கத்தாரில் டெலிவரி பைக் ஊழியர்களுக்கான புதிய விதிமுறை ஜூன் முதலாம் திகதி முதல் அமுலில்.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
கத்தாரின் தொழிலாளர் அமைச்சகம் அறிவித்ததன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் முதலாம் திகதி முதல் டெலிவரி மோட்டார் பைக் சேவைகள் காலை பத்து மணி முதல் பிற்பகல் மூன்று முப்பது மணி வரை இடைநிறுத்தப்படும். கடுமையான வெப்பத்தின் காரணமாக ஊழியர்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகளை தவிர்க்கும் வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் முதலாம் திகதி முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் பதினைந்தாம் திகதி வரை இந்த தற்காலிக தடை அமுலுக்கு வரவுள்ளது.
கத்தாரில் உங்க செல்ல பிராணிகளுக்கு தேவையான உயர்தரமான பொருட்கள் மற்றும் மீன்கள் பராமரிப்பு உபகரணங்களை தேடிக்கொண்டிருக்கிறீங்களா? இது உங்களுக்காக.
உலகத்தரம் வாய்ந்த பொருட்களை அல் மாட்டர் அல் கதீம் மற்றும் பிந்த் முகமது அமைந்துள்ள ஃபியோரா அக்யூடெக் நிறுவனத்தை இன்றே நாடுங்கள். இங்கு கிடைக்கும் சேவைகள்: செல்ல பிராணிகள் பராமரிப்பு மற்றும் ஆலோசனை சேவைகள், இலவச டெலிவரி வசதியுடன் தேவையான பொருட்களை ஆன்லைன் மூலம் பெற்றுக்கொள்ளலாம். அத்துடன் இருபத்தி நான்கு மணி நேர சேவையும் வழங்குகிறது. மேலும் sky tamil news வாசகர்களாக இருந்தால் பத்து வீத தள்ளுபடி உங்களுக்காக காத்திருக்கிறது. ஃபியோரா அக்யூடெக் டாட் காம் இணையதளத்துக்கு சென்று ஆர்டர் செய்யும் போது skytamil என்ற ப்ரோமோ கோடை பயன்படுத்தினால் பத்து வீத தள்ளுபடியும் வழங்கப்படும்.